இந்த பேட் கேர்ள்னு ஒரு படத்தோட டீசர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த டீசர் வந்து போய் பார்த்தேன்.
I've always wanted a boyfriend.
ஒரு சமூக கேடுகெட்ட ஒரு படம் டீசர் மாதிரி தான் அந்த டீசர் வந்து இருந்தது. இதை தயாரித்தவர் யாருன்னா வெற்றிமாறன். அதாவது வந்து இவங்கெல்லாம் எப்போ வந்து தமிழ் சினிமாக்குள்ளே வந்தாங்களோ, இந்த மாரி செல்வராஜ், ப. ரஞ்சித்து, இந்த வெற்றிமாறன் இவங்கெல்லாம் எப்போ தமிழ் சினிமாக்குள்ளே வந்தாங்களோ அப்போவே நம்ம தமிழ் சினிமா பார்த்திங்கன்னா அழிவை நோக்கி போக ஆரம்பிச்சிச்சு. இவங்க முழுசாக அழிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டானுங்க. அந்த மாதிரியான ஒரு டீசரை தான் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க பேட் கேர்ள் அப்படின்னு. இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், இந்த விஜய் சேதுபதி, இந்த வெற்றிமாறன் இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய பொண்ணை வச்சு இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து எடுக்க முடியுமா? இல்லை அவங்க பொண்ணு இந்த மாதிரி பண்ணால் எவன் எவன் கூட, அதாவது யார் கூட வேணாலும் என்னால் வந்து செக்ஸ் வச்சுக்க முடியும் அப்படின்னு அவங்க பொண்ணுங்க சொன்னாங்கன்னா அவங்க வந்து அலோவ் பண்ணுவாங்களா? பண்ணாலும் பண்ணுவானுங்க போல். ஏன்னா அவனுங்க வந்து இருக்கிற அடுத்த அடுத்த தலைமுறையை வந்து கெடுக்கணும், அடுத்த தலைமுறை வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த மாதிரி படத்தெல்லாம் வந்து எடுக்கிறானுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா யாருமே எந்த மாதர் சங்கமோ எந்த இதுவுமே வந்து கண்டனம் தெரிவிக்கலை, ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கலை. இதுவே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு சிகரெட் பிடிச்சிட்டாலோ இல்லை ஒரு பாட்டு பாடிட்டாலோ, ரஜினி ஒரு சிகரெட் பிடிச்சிட்டாலோ அப்படியே தூக்கின்னு வந்துடுவாளுங்க எல்லாம். இப்போ எங்கே தான் இருக்கீங்க? இந்த மாதிரி ஒரு சமூக ஒரு படமே வந்து அதாவது ஒரு அடுத்த தலைமுறைக்கு தப்பான வழிகாட்டுதல் ஒரு படமாக வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்கீங்க? ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு பிரசன்னா எல்லாத்துக்குமே வந்து குரல் கொடுக்கணும்ல. விஜய சீன்னா தான் ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கணும், விஜய சீனுவீங்க. அஜித்தை சீன்னா ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கணும்னு அஜித்தை சீனுவீங்க. ரஜினி சீன்னா எல்லாருக்குமே ஒரு பப்ளிசிட்டி வேணுன்றதுக்காக இந்த மாதிரி வந்து ஒரு டீசர் வந்து ரிலீஸ் ஆகிக்குது. யாருமே வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல. உண்மையிலே நீங்கள் வந்து சமூகம் மேலே அக்கறை இருந்ததுன்னா இந்த படத்துக்கெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிங்க. அப்போ தான் இவனுங்கெல்லாம் வந்து திருந்துவாங்க. இந்த மாதிரி படம் அடுத்தது எடுத்தாங்கன்னா என்ன ஆகும் அடுத்த தலைமுறை? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 2 நாள் முன்னாடி இந்த பாலிமர் நியூஸில் ஒரு நியூஸ் பார்த்தீங்களா? 3 சின்ன பசங்க, ஸ்கூல் பசங்க, பொண்ணுங்க என்ன கதி ஆகியிருக்காங்க அப்படின்ட்டு. அதாவது வந்து இவங்க வந்து இந்த மாதிரி தான் ஆகணுன்ட்டு வந்து எதிர்பார்த்து தான் இந்த படத்தெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. அந்த படத்தை அந்த டீசரில் ஒரு டைலாக் வருது,
லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் ஏதோ கொஞ்சம் சந்தோஷமா இருந்தேன். அதையும் என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டல. ஸ்கூல் முடிஞ்ச கையோட நான் போறேன்.
நான் சந்தோஷமாக இருந்தேன், அதை என்கிட்டேருந்து நீ பறிச்சுக்கணும்ல அப்படின்னு வந்து ஒரு டைலாக் வருது. இனிமேல் நான் ஸ்கூல் முடிச்சுட்டு நான் என் இஷ்டத்துக்கு மாதிரி இருக்க போகிறேன், நீ தடுத்தேன்னா நான் வந்து சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு வந்து அந்த டீசரில் அந்த பொண்ணு சொல்லும்.
நீ சொன்னதை தான் செய்யணும், நீ சொன்ன மாதிரி தான் இருக்கணும்னு ஃபோர்ஸ் பண்ண சூசைட் பண்ணிக்குவேன்.
சாவுன்றேன், நீ வந்து இந்த மாதிரி கேடு கெட்ட ஜென்மமாக இருக்கிறதுக்கு செத்துப்போ.
என்ன அந்த மாதிரியெல்லாம் ஒரு டைலாக் வச்சு எதுக்கு இப்போது அதை வந்து ஒரு சின்ன பசங்க, அறியாத பசங்க அதெல்லாம் பார்த்தாங்கன்னா அது வந்து ஒரு இதுவாக எடுத்துகிட்டு அவங்க வீட்டில் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஒரு நல்ல விஷயம் வந்து பசங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறத விட்டுட்டு இந்த மாதிரியான ஒரு கேடுகெட்ட படம், அதுவும் வந்து சந்தோஷமாக இருக்குன்னு எதை சொல்லிச்சேன் தெரியுமா? அது ஸ்கூல் படிக்கிறப்பவே ஒரு பையன் கூட வந்து செக்ஸ் வச்சுக்கும்.
செல்ஃபோன் கிடையாது, டிவி கிடையாது,
அதை வந்து சந்தோஷமாக இருக்குன்னு அவங்க அம்மாக்கிட்டேயே வந்து சொல்லுது, சந்தோஷமாக இருந்து அதை வந்து நீ பறிச்சுக்கிட்ட அப்படின்னு. இதெல்லாம் வந்து அந்த டீசர் பார்க்க சொல்லவே கிளியர் கட்டாக தெரியுது, இதுதான் வந்து கதை, இதுதான் வந்து படம் அப்படின்னு வந்து கிளியர் கட்டாக வந்து தெரியுது. அந்த மாதிரி ஒரு டீசரை எப்படி வந்து அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. இவனுங்க வந்து எப்படி மனசு வந்து எப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியல. அவங்க இந்த எடுக்கிறவங்க, இதை ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க, அதில் நடிக்கிற எல்லார் வீட்லேயுமே அவங்கவுங்கக்கிட்ட பொண்ணு இருக்குல்ல, அவங்கவுங்க பொண்ணு இந்த மாதிரி வந்து பண்ணால் ஏற்றுப்பீங்களா? நான் கேட்குறேன். அதில் அந்த ஒரு படம் தயாரிக்கிறேன்னா எத்தனை குடும்பம் அதில் வேலை செய்யும், எத்தனை பேர் அதில் வேலை செய்வீங்க, அத்தனை பேருக்கும் குடும்பம் இருக்கும், அத்தனை பேருக்கும் வந்து பெண்கள் இருக்கும், பெண்கள் இருப்பாங்க அவங்க வீட்லேயும். அவங்க வீட்டில் பெண்கள்லாம் இந்த மாதிரி இருந்தால் ஏற்றுப்பீங்களா? உங்கள் வீட்டு பெண்ணெல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும், அடுத்தவங்க வீட்டு பெண்ணெல்லாம் எக்கேடு கெட்டுனா போகணும். அதுக்காக தான் நீங்கள் வந்து படம் எடுக்கிறீங்க, அதானே? பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி, நம்ம வந்து நம்மளோட எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து சொன்னேன். ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.